என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராளி தலைவரின் கொள்கையின் வழிகாட்டின்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய ஏ ஒன் அக்யூஸ்ட் ரவுடி மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து லால்குடி சட்டமன்ற தொகுதி கல்லக்குடி கிராமத்தில் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் புல்லாம்படி ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் அவர்களின் செயல்பாட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அமித்ஷாவின் உருவ பொம்மை எரித்து விடுதலை சிறுத்தையின் எதிர்ப்பை காட்டினோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிறுத்தையும் சாலை மறியல் மட்டுமின்றி ரயில் மறியலும் தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கின்றன. அமித்ஷா அவர்களை சட்டசபையில் உள் ஒதுக்கீட்டின்படி மத்திய அமைச்சராக அறிவிப்பதற்கு அம்பேத்கரின் சட்டம் மட்டும்தான் காரணம் என்று தெரிந்தும் போராளி தலைவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தரைக்குறைவாக பேசுவதும் அவமதிப்பதும் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாபெரும் போராட்டம் தொடரும். விடுதலை சிறுத்தை கட்சியின் தொடர் போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் வெடிக்கும். தொடர்ந்து இது போன்ற ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி போன்ற சங் பரிவார் கும்பல்களுக்கு வன்மையாக எச்சரிக்கையுடன் விடுதலை சிறுத்தையின் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை ஏற்படுத்தும் நிலையில் இருக்குமென்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட சூழ்நிலையும் எதிர்த்து போராடக்கூடிய சக்தி ஆற்றல் படைத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் களப்பணிகளையும் பார்க்க நேரிடும். தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடி கொண்டேதான் இருக்கிறோம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர். புரட்சியாளரின் களப்பணிகளோடு தொடர்ந்து போராட்ட களத்தில் இருப்போம். லால்குடி சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தையின் சார்பில் நன்றி.